அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்துல தீபாவளி பண்டிகை எந்த நாள்ல எந்த தேதியில வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மக்கள் அனைவராலும் மிகுந்த உற்சாகத்தோடும் மன நிறைவோடும் கொண்டாடப்படக்கூடிய பண்டிகைகள்ல ஒண்ணு தீபாவளி பண்டிகை அப்படின்னு சொல்லலாம். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்துல தீபாவளி பண்டிகை அக்டோபர் மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதி ஐப்பசி மாதம் பதினான்காம் தேதி வியாழக்கிழமையன்று வருகிறது. மீண்டும் ஒருமுறை இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்திற்கான தீபாவளி பண்டிகை அக்டோபர் மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதி ஐப்பசி மாதம் பதினான்காம் தேதி வியாழக்கிழமையன்று வருகிறது. இந்த தீபாவளி பண்டிகை நன்னாளில் ஆலயங்களுக்கு சென்று இறைவனை வழிபட்டு பாதுகாப்புடனும் மகிழ்வுடனும் தீபாவளியை கொண்டாடுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.